அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அடுத்தவரை குறை சொல்லி அங்கலாய்த்து வாழாதே. அடுத்தவரை குறை கூறி கெடுக்காதே உன் பெயரை. அடுத்தவரை குறை கூறி கெடுக்காதே உன் பெயரை. பிடிக்காது போனாலும் பேசிடலாம் சில சமயம். குற்றம் குறை கூறும் முன்னே மற்றவற்றை அலசிப்பாரு. குற்றம் குறை கூறும் முன்னே மற்றவற்றை அலசிப்பாரு. சுற்றுமுற்றும் சரிபார்த்து பற்றுதலாய் நீயும் கேளு. குற்றம் குறை கூறுவதை நித்தமுமே நீ செய்தால், குற்றம் குறை கூறுவதை நித்தமுமே நீ செய்தால் மெத்தனமாய் இருந்திடுவர், சுத்தமாக வெறுத்திடுவர். நன்றாகச் செய்தாலும் அன்றாடம் குறை சொன்னால், நன்றாகச் செய்தாலும் அன்றாடம் குறை சொன்னால் தப்பாகத்தான் போகும், தள்ளாட்டம் கண்டுவிடும். குற்றம் கூறுவதை தொழிலாக நீ கொண்டால், குற்றம் கூறுவதை தொழிலாக நீ கொண்டால் மற்ற எல்லாமும் மனதிற்கு இனிக்காது. கலையழகு மிளிராது காலத்தே முடியாது. கலையழகு மிளிராது காலத்தே முடியாது. காரியமும் தேங்கிவிடும், கவலையுடன் தான் முடியும். குறை ஒன்று இருந்து விட்டால் குத்தி காட்டி பேசாமல், குறை ஒன்று இருந்து விட்டால் குத்தி காட்டி பேசாமல் குறிப்பிட்டே கேட்டிடலாம், குறைகளைய வைத்திடலாம். இவ்வாறு எத்தனையோ அத்தனையும் இதில் அடக்கம். இவ்வாறு எத்தனையோ அத்தனையும் இதில் அடக்கம். மன்னிக்க வேண்டியதை மனதார மன்னித்தால் குற்றம் புரிந்தவரும் திருந்துதற்கு வாய்ப்பாகும். மன்னிக்க வேண்டியதை மனதார மன்னித்தால் குற்றம் புரிந்தவரும் திருந்துதற்கு வாய்ப்பாகும். திருந்தாமல் இருந்தாலோ தேவையில்லை, ஒதுக்கிடலாம். வேலையும் செய்து விரைவாக முடித்திருந்தால் வெகுவாக பாராட்டி பேரன்பாய் மகிழ்ந்திடலாம். குறை கூறி வாழாமல் நிறைமனதாய் நீ வாழு. குற்றம் கூறி வாழாமல் சுற்றம் பார்த்து நீ மகிழு. அடுத்தவரை குறை கூறி கெடுக்காதே உன் பெயரை. பிடிக்காது போனாலும் பேசிடலாம் சில சமயம். குற்றம் குறை கூறும் முன்னே மற்றவற்றை அலசிப்பாரு. சுற்றுமுற்றும் சரிபார்த்து பற்றுதலாய் நீயும் கேளு.
குற்றம் குறை கூறுவதை நித்தமுமே நீ செய்தால் மெத்தனமாயிருந்திடுவர், சுத்தமாக வெறுத்திடுவர். நன்றாகச் செய்தாலும் அன்றாடம் குறை சொன்னால் தப்பாகத்தான் போகும், தள்ளாட்டம் கண்டுவிடும். குற்றம் கூறுவதை தொழிலாக நீ கொண்டால் மற்ற எல்லாமும் மனதிற்கு இனிக்காது. கலையழகு மிளிராது, காலத்தே முடியாது, காரியமும் தேங்கிவிடும், கவலையுடன் தான் முடியும். குறை ஒன்று இருந்து விட்டால் குத்தி காட்டி பேசாமல் குறிப்பிட்டே கேட்டிடலாம், குறைகளைய வைத்திடலாம். இவ்வாறு எத்தனையோ அத்தனையும் இதிலடக்கம். மன்னிக்க வேண்டியதை மனதார மன்னித்தால் குற்றம் புரிந்தவரும் திருந்துதற்கு வாய்ப்பாகும். திருந்தாமல் இருந்தாலோ தேவையில்லை, ஒதுக்கிடலாம். வேலையும் செய்து விரைவாக முடித்திருந்தால் வெகுவாக பாராட்டி பேரன்பாய் மகிழ்ந்திடலாம். குறை கூறி வாழாமல் நிறைமனதாய் நீ வாழு, குற்றம் கூறி வாழாமல் சுற்றம் பார்த்து நீ மகிழ்.